உஸ்மான் தாத்தாவை கூப்பிட்டாங்க. ரொம்ப இறக்க சுபாவம் உள்ள ஆள். அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. அவன் சொன்னாங்க, நான் மன்னிச்சிருவேன் யார சொல்றான். அவன் சொல்றான், அவன் விளங்கண மாறிட்டான். அவன் விளங்கண மாறிட்டான், இது சரி வராது. அப்ப பையத்துங்கிறது என்ன? பையத்துனா என்னங்க? மூணு சிஃபத்தை அல்லாஹு தஆலா ஒரு ஹலீஃபாவுடைய தகுதியாக குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான். அது ஒரு ரசூலுக்கு தரப்பட்ட தகுதி. அந்த தகுதியை அந்த ரசூல் தனக்கு பிறகு தன்னுடைய மறைவுக்கு பின்னால அதற்கு தகுதியான ஒரு நபருக்கு அதை கொடுத்துட்டு போறாங்க. என்ன தகுதி? யத்லு அலைஹிம் ஆயாத்தி, வேதங்களுடைய வசனங்களை ஓதுகின்றவராக இருப்பார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அந்த வேதங்களில் இருந்து அதற்குள் மறைந்திருக்கின்ற நுணுக்கங்களை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றவராக இருப்பார். இது ரெண்டையும் வந்து ஒரு அளவுக்கு யாராவது செஞ்சு கொள்ளலாம். கொஞ்சம் புத்தி கூர்மை உள்ளால் கூட குர்ஆன் வந்து நம்ம ஓதிடலாம். ஹிக்மத்துங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு கிடைச்சு போயிடும், முழுசா கிடைக்கலன்னாலும். ஆனா அந்த மூணாவது பாயிண்ட் இருக்கு பாருங்க, மாட்டிக்குவாங்க. என்று சொல்கிறார். பரிசுத்தப்படுத்துகின்ற ஒருவரை பரிசுத்தப்படுத்துகின்றவராக அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒருவருக்குத்தான் இந்த தகுதி உண்டு. அவர்தான் ஒருவர் தன்னை ஹலீஃபாவாக பிரகடனப்படுத்த முடியும், ஷேகாக பிரகடனப்படுத்த முடியும் என்று குர்ஆன் ஷரத்து வைக்குது. இந்த தகுதி சையீதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பார்க்கப்பட்டது. அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொறுப்பு அலி ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. அதிலிருந்து தான் தரீகாக்கள் என்பவை புரிய ஆரம்பிச்சது. இப்ப தரீகாவுடைய சப்ஜெக்டுக்கு வந்தா நான் இறை வஹ்தத்துல் வுஜூத் என்று சொன்னேனே, உள்ளமை பொருள் ஒன்றுதான், அதை தவிர வேறு இல்லைன்னு நான் சொல்லிட்டு வர்றேன் பாருங்க. அந்த சப்ஜெக்ட் அப்படியே டிஸ்கண்டினியூ ஆயிடும். அதனால நான் இதை இங்கேயே விட்டுடுறேன், நான் திருப்பி அங்க போயிடுறேன் மறுபடியும். நான் இப்ப மனிதன் இறைவனது பண்பை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு துறையாக இருக்கான். அப்ப இறைவனுடைய தாக்கம் அவனுக்குள்ளே இருக்கு. அந்த பண்புகளுடைய தாக்கத்தை அவனால் எடுத்துக்கொள்ள முடியும். இதுல ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனுடைய பண்பு பண்புகளில் ஒரு பண்பு ஒரு மனிதனிடத்தில் வெளிப்பட்டால் அதுக்கு பேரு மஜாஸ் என்று சொல்லுவாங்க, இல்லைன்னா அத்தாயின்னு சொல்லுவாங்க. அதே பண்பு இறைவனிடத்தில் காணப்பட்டால் அதற்கு வந்து ஹகீகின்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் டிஃபரெண்ட். அத்தாயி என்று சொன்னால் அருள் புரியப்பட்டது, தரப்பட்டது.
என்ன ஹகீகி என்று சொன்னால் சுயமாகவே ஏற்கனவே இருக்கிறது. புரியுதுங்களா? மனிதன் சுயம் இல்லாதவன், அவன் சுயமற்றவனா இருக்கிறான். அப்ப அவன் மனுஷனுக்குள்ள எது கிடைச்சாலும் மனிதன் எதை வெளிப்படுத்தினாலும் அது அவனுக்கு அருள் புரியப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கணும். அப்படி அருள் புரியப்பட்ட ஒன்றை தான் மனிதன் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னா, இந்த நிலையில் ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? ஒரு ஷேகு அல்லது ஒரு வலி அல்லது ஒரு வழிகாட்டி அல்லது ஒரு ஆன்மீகவாதி ஒருவரை தனது பயிற்சிக்குள்ளே நிறுத்துகிறார். கொண்டு வந்து தன்னுடைய பயிற்சிக்குள் கொண்டு வந்து நிறுத்துறாரு. எப்படி நிறுத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனுஷனுக்குள்ள முத முதல்ல அவனுடைய நினைவை ஒருமுகப்படுத்துகிறார். அவனுடைய சிந்தனை இருக்கு பாருங்க, அது அப்படியே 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 ஒரு சிதறி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்துகிறார். அப்படி ஒருமுகப்படுத்துவதற்காகத்தான் எடுத்த எடுப்புல ஷேக்குமார்கள் என்ன செய்யறாங்க, சில அவுராதுகள் சில திக்ருகளை கொடுக்குறாங்க. அந்த திக்ருகளை தொடர்ந்து திரும்ப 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 ஓத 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 கான்சன்ட்ரேட் பண்ணுது. அவனுக்குள்ளேயே அந்த நினைவு சிந்தனை ஒருமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை உருவாகி வந்துட்டே இருக்கும். அப்ப அல்லாஹுடைய சிந்தனைக்குள் தன்னை அவன் முழுமைப்படுத்திக் கொண்டே வர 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 காலப்போக்கிலே இவனுடைய நிலை எந்த அளவுக்கு மாற துவங்குகிறது என்று சொன்னால் இவன் தன்னை மறந்து போகிறான். நல்ல கவனிங்க, காலப்போக்கிலே இவன் திரும்ப திரும்ப தன்னுடைய ரப்பை நினைவு கூறுகின்ற நிலையில் அந்த நினைவு மிகைத்து போனால் அல்லது அந்த நினைவு இவனை விழுங்க ஆரம்பிச்சுட்டா இவன் தன்னை என்ன செஞ்சிருவான்? மறந்துடுவான். அப்படி ஒரு மறதியினுடைய நிலைக்குள்ளே வருகின்ற போது அவனுக்குள்ள ஒரு பரவசம் உண்டாகும். ஒரு பரவ அதான் ராஜா குதுபுத்தீன் பக்தியாரி காக்கிறான் சொன்னாலே அவரோட முரீது ஒரு ஆள் இருந்தார். ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வர்றதுனால இடையில அதை கொண்டு வர்றாரு. அந்த ஆளை என்ன பண்ணாங்க, ராஜாராம் சொன்னாலே ஒரு அறைக்குள்ள வச்சு அவருக்கு சில திக்கர்கள் எல்லாத்தையும் கொடுத்து, நீ வெளியே வரக்கூடாது, நீ சதா இந்த திக்கரை ஓதிக்கிட்டே இரு அப்படின்னு அறக்கதவை சாத்தி பூட்டு போட்டாங்க. அவர் உள்ளே உட்கார்ந்து சதா திக்கரிலேயே இருக்காரு. திக்கர்னா தியானம். ஆனா இவனுக்கு அதுவும் பிடிக்காது. அளவு எடுத்தாங்க, இவனுக்கு எதுதான் பிடிக்கிறது? ஒருவேளை பிஎஃப் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன அவர் அந்த திக்ரு சிந்தனை அல்லா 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 அப்படியே சிந்திச்சு சிந்திச்சு அதே யோசனையிலே உட்கார்ந்து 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 இதுக்கடையில ஒரு வாரம் ஆகி பத்து நாள் ஆயிட்டு, ஒரு பத்து நாளைக்கு பிறகு ராஜா பக்தி குதுபுத்தீன் ரஹ்மத்துல்லாஹினுடைய உங்களுடைய ஜூதா ஷூ அது கிழிஞ்சு போச்சு. அது கிழிஞ்சு போகவும் இன்னொரு முறியை கூப்பிட்டு அவர் கையில கொடுத்து, அப்பா இதை கடைவீதி கொண்டு போய் செருப்பு தைக்கிறவங்க இருப்பாங்க, இந்த ஆட்டை கொடுத்து இதை தச்சு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இந்த மனுஷன் என்ன பண்ணாரு, அந்த இந்த முறியது எல்லாம் பாருங்க, அந்த ரூம் வழியா வரும். அந்த ரூம் பக்கத்துல இவன் நெருங்கி வரும்போது உள்ள உட்கார்ந்து இருந்த இந்த ஆளு விக்கிரில உட்கார்ந்து இருந்தாரு. தட்டாருன்னு குதிச்சு எழுந்திரிச்சார். என்ன குதிச்சு சட்டு எந்திரிச்சு வேகமா ஓடி வந்து வாசல்ல கதவை பிடிச்சிக்கிட்டு தட்டுறாரு. கதவை தடா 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 தடா. என்னம்மா ஏதோன்னு இந்த ஷூ எடுத்துட்டு வந்தா இந்த ஆளு பயந்துட்டோம். பயந்து போய் கதவை திறந்து என்னன்னு கேட்கலாம் இந்த சொல்லி கதவை திறந்தானே என்னமோ, கதவை திறந்து வந்து வெளியே ஒரே பாய்ச்சலா பாஞ்சு வந்து அந்த ஷூ பிடிக்கிட்டான். ஷூ பிடிக்கிட்டே நான் சொல்றான், நீ போ நான் தச்சுட்டு வரேன். அதான் இல்லப்பா, உன்னை உன்னை உள்ள இருந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ பேசாம மரியாதையை உள்ள போயிரு, எந்த காலம் தைக்க சொன்னாலும் நான் கொண்டு போய் தச்சுட்டு வரேன், அந்த பேச்சே பேசாத, நான் கொண்டு போய் தச்சுட்டு வரேன், இல்லை வேணும் இல்லைன்னா இங்கே உட்காந்து நான் போய் தச்சுட்டு வந்துடுறேன். ஒரே பிடிவாதம். நான் கடைசியில் ஷூவை இவனே எடுத்துட்டு போயிட்டான். எடுத்து நேரா கடைவீதிக்கு போனான். சுல்தான் ஜலாலுத்தீனுடைய ஆட்சி காலம், இஸ்லாமிய ஆட்சி, ஷரியத்துடைய ஆட்சி நடக்குது. எல்லாம் திருமண பக்கம்லாம் முஸ்லீம்ங்க, சிப்பாயெல்லாம் முஸ்லீம். என்ன ஒரு செருப்பு தைக்கிற ஆளுகிட்ட கொண்டு போய் அந்த ஷூவை கொடுத்தான். தச்சு கொடுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா என்ன சொன்னா தெரியுங்களா, அல்லாவுடைய ஷூ தச்சு கொடுங்க. இல்ல அல்லாவுடைய ஷூப்பா தச்சு கொடு. ஏ என்னடா சொல்ற, அவன் பயந்து போய் என்ன என்ன சொல்ற நீ, அல்லாவுக்கு காலே இந்த ஷூ எங்கடா வந்துச்சு, என்னடா இவன் இப்படி பேசுறான். நான் அவன் சொல்றான், ஐயா உனக்கு தெரியாது, அல்லாவுடைய ஷூ இது, தச்சு கொடு. இன்னும் பக்கத்துல சிப்பாயி நிற்கிறான், அவன் காதுல விழுந்துருச்சு. ஏற்கனவே சுல்தான் ஜலாலுத்தீனுக்கும் ராஜா குதுபுத்தீன் பக்தியாரி காக்கிக்கும் சேராது, ரெண்டு பேருக்கும் கிளாஷ் வேற. இதாண்டா சமயம் என்ன பண்ணி போட்டாங்க சிப்பாயி, அந்த ஷூ எடுத்துட்டு அந்த முறியதையும் பிடிச்சு கொண்டு போயிட்டான். நேரா கொண்டு போய் தர்பார்ல நிறுத்திட்டாங்க.
என்ன தர்பார்ல நிறுத்தினா அங்க இருக்கிற உலமாக்கள் ஆஹா அங்க விழுந்து இங்க விழுந்து வாயிலே வந்து விழுந்துருச்சுடா, மாட்டினாரா இன்னைக்கு குதுபுத்தீன் பக்தியாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கான். உலமாக்கள்லாம் எப்படா இந்த ஆளை வந்து பழி தீர்க்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒரு நிலைமை, இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்த உடனே இந்த முறியை வச்சு பழியை தீர்த்துக்கணும், இன்றைக்கு எப்படி விட்டுறக்கூடாது. அங்கு கொண்டு அவன் மண்டபத்துல நிறுத்தினா சுல்தான் ஜலாலுதீன் பாஷா, அந்த ஆள் பாஷாவே உட்கார்ந்துக்கிட்டு பூரா உலமாக்கள் திரண்டு போய் உட்கார்ந்துருக்கான். பெரிய பெரிய காதிகள் முஃப்திகள் எல்லாம் உட்கார்ந்துருக்கான். அந்த பாஷாவே கேட்கறான் நேரா அந்த முறியதை பார்த்து கேட்கிறார், இது யார் ஷூ? என்ன யார் ஷூ? அல்லாவுடைய ஷூ. என்னடா சொல்ற, என்னங்க சொல்றீங்க? இல்ல உங்களுக்கு விளங்க இல்லைன்னா விடுங்கல, அல்லாவுடைய ஷூ தானே இது. பார்த்தா ஒண்ணு பல மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தான் டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சான். இது வந்து முர்த்தத்தாயிட்டாரு இருந்தாலும் என்ன எல்லாருக்கும் மரண தண்டனை தான் கொடுக்கணும். இதுக்கிடையில அந்த ஷூ யார்கிட்ட கொடுத்தாங்க, அந்த ஆளு போய் அவங்க ஷேக் நாட்டை சொல்லிவிட்டார், இந்த மாதிரி அந்த ஆள் பிடிங்கிட்டு போயிட்டாரு, நான் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ செய்தி வருது, அவரை இந்த தாருலித்தால உலமாக்களுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்திட்டாங்க. பாதுஷா வந்து அவருக்கு மரண தண்டனை விதிக்க வர்றாரு. எங்க இதுக்கான்னு கேட்டாங்க. உங்க இதுக்கு தாங்க, சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ. ஆபா எடுத்தாங்க, மாட்டினாங்க. விறு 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 விறுன்னு கிளம்பி நேரா அரசவைக்கு வந்துட்டாங்க. அரசவையில வந்துட்டு கேட்டாங்க, அரசவையை பார்த்து கேட்கிறாங்க, இந்த முரீது என்ன தப்பு பண்ணான், என்ன தப்பு பண்ணான், அவன் எதுக்கு பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. என்னங்க உங்க ஷூ பிடிச்சிக்கிட்டு அல்லாவுடைய ஷூங்கிறான் ஆளு, எப்படி அதை ஏத்துக்கிறது? அப்படியா அப்படியா சொல்றான், அப்படிதான் சொல்றான், நீங்களே கேளுங்க அப்படின்னா அவங்களே கேட்கறாங்க. அந்த புரியுதுங்க, யார் ஷூப்பா? எல்லாரும் ஷூ. அவன் அந்த மரத்துல நிக்கிறான். இல்ல அவனுக்கு வேற ஹியாலே கிடையாது, எல்லாத்தையும் இழந்து போயிட்டாங்க. இல்ல அப்பதான் பக்தியார் காக்கி மாமா அங்க இருக்கக்கூடிய காதியர் குதாத்துகள் மார்க்க தீர்ப்பாளர்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்து கேட்டாங்க, வானத்தை யாருங்க படைச்சான்னு கேட்டாங்க.
வானத்தை அனுபவிக்கக்கூடிய ஒன்றை தவிர காட்டி கொடுக்கிற ஒண்ணு இல்லை, சொல்லி கொடுக்கிற ஒண்ணு இல்லை. இமாம் கஸ்ஸாலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவதை போல இது வாதத்திலும் இல்லை, இது பிரவாதத்திலும் இல்லை. இந்த கல்வி எங்கேயும் கிடையாதுடா. இந்த கல்வி எங்கத்தான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்வி சீனா பசீனான்னு சொன்னாங்க. இந்த கல்வி எங்க இருக்கு? ஒரு ஒரு வலியனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பிரகாசத்தின் வழியாக இன்னொரு முரீதனுடைய உள்ளத்திற்கு பாய்ச்சப்படுகின்ற ஒரு கல்விதான் இந்த தரீகாவுடைய கல்வி. ஆகவே இது சொல்லிக் கொடுத்து வருகின்ற கல்வி அல்ல. சொல்லிக் கொடுத்து வர்ற கல்வியா இருந்திருந்தா இன்னைக்கு எல்லா வஹாபியும் பெரிய பெரிய வலியா இருப்பான், உலமாக்கெல்லாம் பெரிய பெரிய வலியா போயிருப்பாங்க. நான் கேட்கிறேன், ஒருத்தர் முப்பது வருஷமா தொழ வைக்கிறார், பள்ளிவாசல்ல இமாமா இருக்காரு, முப்பது வருஷமா தொழ வைக்கிறீங்களேங்க, நீங்க எப்படி அல்லாஹ்வை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, நானும் முப்பது வருஷமா ட்ரை பண்றேங்க, தெரியலங்க, வரமாட்டேங்குது. அது இடம் என்ன தாயா பண்ணுன, அப்ப முப்பது வருஷம் பின்னால தொழுதானே அவனையும் சேர்த்து நாசம் பண்ணி குட்டிச்சவராக்கி போட்டியா?